அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைய ஸ்பெஷல் வந்து புதினா துவையலும், ஒரு கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் புதினா துவையலும் பாலாடை தோசை வந்து செய்திருக்கேன். ரெண்டு ரெசிபியும் வந்து அருமையான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். முழுவதும் எனது வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த இலையெல்லாம் எடுத்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். மூணு பச்சை மிளகா போட்டு அந்த புதினாவையும் போட்டு இதுக்கு தேவையானவை வந்து அரை மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். மூணு பூண்டு, இஞ்சி வந்து சிறிது எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இஞ்சி போடலை. பூண்டு மட்டும் வந்து மூணு பல் அளவுக்கு போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகா, புதினா புதினா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேறு மல்லி கருவேப்பிலை எதுவுமே சேர்க்கலை. எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கும் போதே நல்லா சுருண்டு வந்துடுவாங்க. அது நல்லா வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை வந்து ஒரு கா கப்புக்கும் கொஞ்சம் கா கப்பு அளவுக்கு தான் நான் போட்டேன். இது வந்து நல்லா வந்து தேங்காயை வந்து கீறிட்டு அதை வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவுறது இல்லைங்கிறதுனால உப்பு தே தேவையான அளவு. நீங்கள் தேங்காய் துருவுறது இருந்தால் ஒரு அரை கப்பு அளவுக்கு போட்டுக்கோங்க. எனக்கு இது அரை கப்பு அளவுக்கு தான் இந்த தேங்காய் துருவல். நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு போட்டிருக்கேன். அதனால் நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க தேங்காய் துருவல். ஒரு புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா, ஒரு கப்பு அளவுக்கு எடுத்துருக்கோம்னாக்கா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்டு அரைச்சி பாருங்கள். உப்பு தேவையான அளவு. அதே மாதிரி நெல்லிக்காய்க்கு கம்மியாக, நெல்லிக்காய் அளவுக்கும் கம்மியாக வந்து புளி கரைச்சலை வந்து அதை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு அந்த புளி கரைச்சல் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, இந்த துவையல் கெட்டி பதமாக இருக்குன்னு அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்தால் தான் இந்த புதினா துவையல் வந்து நல்லாயிருக்கும். மல்லி துவையல், புதினா துவையல், கருவேப்பிலை துவையல், இது மாதிரி நிறைய துவையல் இருக்குது. அது நம்ம வந்து டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த புளி கரைச்சலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வடிகட்டி தனியாக வந்து ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணியாக துவையல் இருந்தால் நல்லாவே இருக்காது, அது அந்த டேஸ்ட்டே மாறிடும். கெட்டி தன்மையாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து இருக்கும். எள்ளு துவையல், நிறையா ஹெல்த்தியான துவையல் வந்து நிறைய நம்ம செய்யலாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு துவையல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரெண்டு நாள் மூணு நாள் கூட நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிடக்கூடாது. ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ஜாஸ்தியாகவும் ஆகிடக்கூடாது. அன்றைக்கே சரியாக போனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது.
கொஞ்சம் உங்களுக்கு வந்து வேலை வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னா ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கலாம். இப்போ புதினா துவையலும் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ பாலாடை தோசை வந்து இப்போ ரெடி பண்ணுறதுக்கு பச்சரிசி வந்து ஒரு காப்படி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் தான், ஒரு முட்டை சேர்ப்பாங்க. நான் முட்டை வந்து எங்கள் வீட்டில் வந்து பிடிக்காது, அதனால் வந்து நான் முட்டை சேர்க்கலை. இதுக்கு ஒரு முட்டை சேர்ப்பாங்க. இதை வந்து நாங்கள் வந்து பாலாடைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சில பேர் வந்து ஓட்டடை அப்படிம்பாங்க. அந்த காலத்துலலாம் எங்கள் பாட்டிலாம் வந்து ஓட்டடை அப்படிம்பாங்க. ஏன்னாக்கா அந்த தாளால் வந்து மண் தாளால், அந்த மண் தோசைக்கல் மாதிரி இருக்கும், மண் தாளால் வந்து அது விறகு அடுப்பில் வந்து இது வந்து எண்ணெய்லாம் இல்லாமல் இந்த தோசை நீர் தோசை மாதிரி இருக்கும். ஆனால் நீர் தோசை கிடையாது. தேங்காய் போட்டு முட்டை போட்டு இந்த பச்சரிசி இதை ஊற வச்சிடணும் ஒரு மூணு மணி நேரம். நல்லா வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு மூணு முறை நாலு முறை வாஷ் பண்ணிவிட்டு தேங்காயையும் சேர்த்து அரைக்கணும். நான் காப்படிக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து சேர்த்து நீங்கள் தோசை வந்து தேங்காய் மட்டும் போட்டு நீங்கள் இதுக்கு ஆயிலெலாம் தேவைப்படாது. தோசைக்கல்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் காட்டன் துணியில் நான் எண்ணெய் மட்டும் தேய்ச்சிக்கிட்டேன். மறுபடி ஆயிலெலாம் இதுக்கு சுத்தமாக வேண்டாம். இது தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம், கார சட்னியோடையும் சாப்பிட்லாம். இல்லை வந்து மட்டன் சிக்கன் கறி இருந்தாலும் அந்த குழம்பு இருந்தாலும் செய்து சாப்பிட்லாம். சாம்பார்லாம் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்காது. இது தேங்காய் பால் வைத்து தான் நான் அன்னைக்கு வந்து செய்து சாப்பிட்டோம். இது வந்து அரைச்சி பட்டு போல் மை போல் அரைச்சிக்கணும் இந்த மாவு அருமையாக இருக்குங்க. இந்த தோசை அருமையாக இருக்கும். ரொம்ப தேங்காய்லாம் சேர்க்கறதுனால குளிர்ச்சி தன்மை கூடியது, ரொம்பவும் உடம்புக்கு நல்லதும் கூட. இது ஒரு நாள் வந்து செய்து பாருங்கள், விட மாட்டீங்க. திரும்பவும் வந்து செய்து கேட்பாங்க பசங்க, அருமையாக இருக்கும். தோசைக்கல் வச்சுருக்கேன், அடுப்பை ஆன் பண்ணி ஒரு காட்டன் துணியில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் மண் தாளால் வந்து அது செய்வாங்க, கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் செய்வாங்க. முட்டைலாம் போடுவாங்க. இப்போ நான் முட்டை போடலை, பிடிக்காது அப்படிங்கிறதுனால தேங்காய் மட்டும் போட்டுக்கிட்டேன். த தேங்காய் பால் புழிஞ்சு வச்சேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல அப்படிங்கிறதுனால தான் வந்து இப்போ ரெண்டு ரெசிபியாக செய்து காட்டுறேன். நான் அடுத்த முறை வந்து நான் தேங்காய் பாலும் புழிஞ்சு எல்லாம் காட்டுறேன். தேங்காய் பால் புழிஞ்சேன். ஆனால் இதுக்கு சாம்பார் நல்லா இருக்காது. கார சட்னி மட்டன் சிக்கன் குழம்பு தான் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு அந்த இன்னும் தின்னாக ஊற்றலாம். இது மெல்லீஸாக ஊற்றுன்னு இன்னும் தின்னாக ஊற்றி இன்னும் கூட தின்னாக ஊற்றலாம். நீங்கள் இன்னும் தண்ணி ஊற்றணுன்னா கூட ஊற்றிக்கலாம், நீர் தோசை மாதிரி. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் சந்திப்போம்.